ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பிரதர், நாங்கள் அக்குரணையிலேருந்து பேசுகிறோம்.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ உங்களோட டிவியில் உங்களோட ப்ரோக்ராம் ஒன்று பார்த்தோம். என்ன நீங்கள் ஒரு மாதிரி ரொம்ப கேவலமாக படுத்தி பேசுறீங்க. என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு எந்த அவ்வளோ கோபமோ தெரியும் அக்குரணையோட?
இல்லை பிரதர்,
ஏன்னா
ஒரு கோபமும் இல்ல அக்குரணையோட.
ஓ அந்தளவு கேவலப்படுத்தி பேசுறீங்க. அந்த மிலானோ பற்றினது முழு அக்குரணையும் கவலை அடிக்குது உங்களுக்கு வச்சு. நீங்கள் அதை வச்சு இப்படி செய்றீங்க?
அது நீங்கள் எப்படி உங்களோட வியூவில் நீங்கள் பார்த்துக்கணும். நான் என் இன்டென்ஷன் அது அல்ல,
இல்லை, எங்கட வியூ நாங்கள் பார்க்குற வியூ எல்லாரும் பிள்ளையாக தான் இருக்குது. நீங்கள் சொன்ன வியூ சரி ஏன்னா அப்படியே சொன்னீங்க.
எப்படி அப்படி சொல்ல வரல. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வியூவில் பார்ப்பாங்க தானே பிரதர்.
ஆ இல்லை, வியூவில் பார்த்துக்கிறீங்கன்ட்டு நீங்கள் சல்லி சம்பாதிக்கிறதுக்காக இப்படி கேவலமாக நடந்து கொள்ள வேணாம். முஸ்லீம் சொல்லிட்டு பேரை வச்சுட்டு களிமா சொன்ன ஒரு மனுஷனை இப்படி பேசுறீங்க.
சரி, சல்லி சம்பாதிக்கிறதெல்லாம் இல்லை பிரதர்.
இப்படித்தானே எங்களை இஸ்லாம் உங்களுக்கு மார்க்கத்தை சொல்லியுது. இப்படித்தானே பேசுறீங்க?
ஓ
என்ன கேவலமாக இப்படி பேசுறீங்க? நீங்கள் முஸ்லீம், அதான் நீங்கள் முஸ்லீம் சொல்லிட்டு வா நாங்கள் வெக்கப்படுறோம்மா.
கேவலமாக பேச இல்லை.
நீங்கள் ஒரு முஸ்லீம் சொல்லிட்டு ஒரு தமிழால் ஒரு நன் முஸ்லீம் பேசியிருந்தீங்கன்னா நாங்கள் அதை கணக்கெடுத்திக்க மாட்டோம். நீங்கள் ஒரு இஸ்லாமிய பேர் வச்சு இப்படி பேசுறீங்களேவா?
எப்படி
என்ன மனுஷன் நீங்கள்?
அது பிரதர்?
இப்போ இப்போ வேற எங்கேயுமே வெள்ளம், வேற எங்கேயுமே ஃபயர் என்ஜின் ஒன்றுமே நடக்கிறது இல்லையா உலகத்தில்?
உங்களோட வியூ சரியா
அக்குறையில் மட்டும் தானே நடக்கிற. நீங்கள் சல்லி அதான் நீங்கள் சல்லி சம்பாதிக்கிறதுக்காக இப்படி பேசவான விளைஞ்சா.
பிரதர்? நான் நீங்கள் இந்த ப்ரோக்ராம்
நீங்கள் வந்து ஒரு மனுஷத்தன்மையாக ஒரு மனிதாபிதமாக நடந்து கொள்ளுங்க விளைஞ்சா. இப்படி பேசி சும்மா வந்து கேவலப்படுத்த வேணாம் விளைஞ்சா.
இப்போ நீங்கள்
எல்லாம் யோசிச்சு நடந்துங்க. நீங்கள் சும்மா லேசாக உங்களுக்கு வாய்க்கு வார்த்தை உங்களோட வாசிக்காக உங்களோட இதுக்காக பேச வேணாம். ஏன்னா உங்களோட ஏற்கனவே முழு ஊரும் கவலையில் இருக்குது. உங்களோட வீடியோ பார்த்து இன்னும் அப்செட் ஆகி எல்லாரும் விளைஞ்சா.
நீங்கள் உங்களோட பேரை கொஞ்சம் சொல்லுங்களேன் பிரதர்.
முளை என் பேர் வந்து ரூமி.
ரோமி, ரைட். இப்போ நீங்கள் பேசி முடிச்சிட்டீங்க, இப்போ நான் பேசவா?
இப்போ நான் இப்போ வசந்தம் டிவிலேருந்து நீங்கள் இப்படி பேசணும்னு வசந்தம் டிவி எப்படி ஆட்கள் பார்ப்பாங்க? உங்களோட வசந்தம் டிவி இப்படி பேசணுன்னு. அதை நீங்கள் இப்போ பேசுவான்னு கேட்குறீங்க.
அப்படி இது
நீங்கள் பேசின பிறகு தானே நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கோல் எடுத்தீரோம்.
நீங்கள் பிரதர் என்ன தெரியுமா செய்யுங்க, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் akurana சப்ஜெக்ட் மட்டும்தானே பேசுகிறீங்க. அந்த ப்ரோக்ராமில் நாங்கள் எப்படி பேசுகிறோம், மற்ற விஷயங்கள்லாம் எப்படி நாங்கள் கையாளுன்றது கொஞ்சம் பாருங்கள்.
நீங்கள் அக்குன்னு விஷயத்தானே போட்டிறீங்க. மெயினாக அப்படித்தானே போட்டிறீங்க.
எது
கான் செய்தி போட்டீங்க, ஆட்சி செய்தி போட்டிறீங்க, அடுத்து வந்து கேவலமாக தானே பேசுறீங்க.
இல்லை, நான் கேவலமாக பேசலை பிரதர்.
உங்களுக்கு இப்போ சரி அந்த ஆட்சி விஷயம் சரியாக இருந்தாலும் இப்போ மிலானோ பத்திரங்கிறத நீங்கள் அவர்களை மென்ஷன் பண்ணி சும்மா அப்படி கேவலப்படுத்த தேவையில்லை. இது முழு உலகம் பார்க்குறது.
இல்லை நான் பிரதர்,
உங்களுக்கு இல்லை, நான் கேட்குறேன் உங்களுக்கு அக்குரணையோட எந்த கோவம்னு மட்டும் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
அல்லாஹ் காப்பாற்ற ஒரு கோபமும் இல்லை எனக்கு. அக்குறையோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நிறைய ஃபேமிலியுமே இருக்கிறாங்க.
இல்லை நீங்கள் அதில் சும்மா அதான் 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 இதை வந்து ஒரு நன் முஸ்லீம் பேசியிருந்தாலும் கூட நாங்கள் கேர் பண்ண போகல. நீங்கள் முஸ்லீம் தெரிஞ்ச போது தான் எங்களுக்கு இன்னும் ரொம்ப கவலை ஆகிக்குது விளைஞ்சா. ஏன் இப்படி பேசுனீங்க?
இல்லை நீங்கள், நான் ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் அழகாக அது ஓப்பனாக சொல்லுவீங்களா? ஒரு விஷயம் நான் கேட்குறேன்.
ஓ எந்த சொல்லுங்க, எந்த நான் ஓப்பனாக தானே எடுத்தீரேன், நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த ஆறு விஷயம் சொன்னது நான்
நீங்களே இவ்வளோ போய்க்கு ஓப்பனாக பேசிக்கும் போது நாங்கள் இந்த மாதிரி ஓப்பனாக பேசுறதுக்கு இந்த பயப்படணும். சொல்லுங்க நீங்கள்.
ஆறு விஷயம் சொன்னது நான் சரியா இல்லையா சொல்லுங்களேன்.
இது ஆறு விஷயம் வந்து இப்படித்தான். ஆறு விஷயம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அது முந்தி வந்து என்னன்னா மண்ணறிஞ்சு ஆறு வந்து ஃபுல்லாக ஓ
இல்லை நான் அதில் சொல்ல ஆறு பெருசாக இருந்து ஆறு சின்னதாக இருக்கின்றே சொன்னது உண்மையா இல்லையா?
இல்லை, ஆறு வந்து இப்படித்தானே முந்தி அப்படி இந்திக்கணும். அதே நீங்கள் இப்போ செல்ற அளவுக்கு வச்சு எங்களுக்கு எப்படின்னு தெரியும். முந்தி வந்து எப்படின்னு கேட்டால் ஓ
இல்லை, நான் கேட்குறேன் பிரதர், நான் கேட்குறேன், நீங்கள் அவ்வளோ விளக்கம் தர வேணாம். எஸ்ஆ நோவான்னு மட்டும் சொல்லுங்க.
ஓ இப்போ நீங்கள் இப்போ Milano சப்ஜெக்ட் பேசினே சரியா, அதை சொல்லுங்களேன். எஸ் நோவாண்டு ஒரு ஒருத்தன் வந்து பத்தினத்தில் வந்து நீங்கள் வந்து கூதக்காரங்களே, அது நல்லம்மா.
Milano சப்ஜெக்ட் நான் இதில் பேசவே இல்லை.
நீங்கள் ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் வந்து இதுன்னு கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகணுங்கிறதுக்காக இப்படி பேசுறது நல்லமான்னு சொல்லுங்களேன்.
இல்லை, Milano பற்றி பேச நீங்கள் ப்ரோக்ராமு
அதுவும் களிமாச்சன் ஒரு ஆள் நீங்கள் அப்படி செய்யணுமான்னு சொல்லுங்களேன்.
இல்லை. நான் கொஞ்சம் ஒரு நிமிஷம் எனக்கும் பேசத்தாங்களே பிரதர்.
ஓ
நீங்கள் மட்டும் பேசினாக்கா வந்து எந்த பக்கம் உள்ள விஷயம் உங்களுக்கு விளங்காது.
இல்லை, நீங்கள் தான் பேசுனீங்களே, முழு உலகம் பார்க்கறதுக்கு பேசுனீங்களே மாதிரி உட்காந்து நாளாக மாதிரி எங்களுக்கு இப்போ அப்படி சொல்கிறீங்க.
நீங்கள் திருப்பி ஒரு முறை பாருங்கள். Milano பற்றின சப்ஜெக்டை பற்றி வந்து நாங்கள் அப்போ நீங்கள் ஒழுங்கா பாருங்கள் பிரதர், ஒழுங்காக பார்த்துட்டு பேசுங்க சரியா?
திருப்பி இல்லை, நான் திருப்பி திருப்பி எத்தனை பார்த்து தான் எடுக்கிறேன். விளங்கிச்சா உங்களுக்கு? திருப்பி எல்லாரும் பார்த்துட்டீரா? அதை ஒழுங்காக பார்த்து சொல்லிட்டு தான் நீங்கள் ரெடி ஆயிடுங்க. எல்லா வாயிலையுமே உங்களுக்கு எல்லாம் ஆக்ஷன் எடுப்பாங்க. விளங்கிச்சா? நீங்கள் சும்மா லேசாக இதை வச்சுட்டு போகிறதுக்கு.
இன்ஷா அல்லா, இன்ஷா அல்லா நாங்கள் ரெடி ஆகிக்கிறோம். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எங்களுக்கு.
ஓ நீங்கள் இன்ஷால்லா அதான் நீங்கள் முஸ்லீம் பேரை வச்சு கொண்டு இன்ஷால்லாண்டு பேர் சொல்கிறீங்க.
நாங்கள் வந்து நடக்காதது ஒன்றை சொன்னாலோ பொய் புரளியை சொன்னாலோ தான் ஏதாவது ஒன்று பண்ண பிரதர்.
அடுத்தவனுக்கு அடுத்தவன் மனசு வாழ் எப்படி ஈக்குதுன்னு சொல்லிட்டு மொளவு அது தெரிஞ்சுட்டு பேச பழகுங்க நீங்கள். விளங்கிச்சா?
ஓகே பிரதர், சரி, சந்திப்போம் இன்ஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதானே சந்திக்கிறேன்னா ஏன் பயமாக வைக்கிறீங்க?